ஏ கிரேட் கல்லூரியாக மாறி இருக்கோம். எங்களுடைய வேலை மக்களுக்கானது, மாணவர்களுக்கானது, அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அடிக்கடி எங்களுடைய நிர்வாகத்தில் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இளைஞர்களும் சேர்ந்த ஒரு நிர்வாகம் இருக்கு. அதனால நல்ல ஒரு முனைப்பு இருக்கு சார். கண்டிப்பாக இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் வந்து நடப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குகின்ற எங்களுடைய நிர்வாகத்திற்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த அருமையான நிகழ்ச்சியை வந்து முன்னெடுத்து நடத்துகின்ற தமிழ் துறை சார்ந்த பேராசிரியர்கள் சார், எங்கள் காலேஜிலேயே பார்த்தீங்கன்னா தமிழ் துறை தான் அதிகமான அளவுக்கு வந்து நிகழ்ச்சிகளை நடத்திட்டு இருக்கு சார். எல்லா துறையும் சிறப்பாக செயல்படுது. ஆனால் அதிக எண்ணிக்கையில் நிகழ்ச்சியை நடத்துறது பார்த்தீங்கன்னா தமிழ் துறை தான். திடீர்னு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி கொண்டு வருவாங்க. ஆனால் நான் அவங்கள தடுக்கிறது இல்லை. என்ன நடந்தாலும் நடத்திடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை. அவங்களோட சேர்ந்து நானும் வந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருவேன், நானும் அங்கே இருப்பேன். அதனால கண்டிப்பாக நிகழ்ச்சி நடந்துருன்றதுனால 2 நாளுக்கு முன்னாடி கேட்டால் கூட அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்து ஓகே சொல்லிடுறது. ஸோ அப்படி நிறைய நிகழ்ச்சிகளை நடத்துகிற அருமையான ஆசிரியர்கள் பேராசிரியர் குபேந்திரன் அவர்கள், KR Lakshmi அவர்கள், அதே மாதிரி ஊர்மிளா மேடம் அவர்கள், முத்தமிழ் செல்வி மேடம் அவர்கள், இவங்க வந்து அருமையான பணி செய்கிறாங்க. அதையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு சந்தோஷமா இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் சார். நன்றி, வணக்கம். நன்றி.
சொல்லுங்க சார். பேசுறேன். சொல்லுங்க.
நம்முடைய முதல்வர் அவர்கள் சிறந்த பேச்சாளர், நிர்வாகி, செயல் வீரர், அது சொன்னல வெர்சைட்டல் கேரக்டர் அந்த மாதிரி பன்முக பன்மை கொண்டவர், தன்மை கொண்டவர். அன்பு மாணவ செல்வங்களே, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையின் நாயகனே. கீதையின் நாயகன் கிருஷ்ணன் என்றால் அங்கு பெல்ஜியத்தில் ஒரு நாயகனாக விளங்குகிறார் கிருஷ்ணன். அவரை பற்றி அறிமுகம் நம்முடைய கணேச பூபதி ஐயா அவர்கள் அறிமுகம் செய்து அங்கு தமிழ் பணியினுடைய செயல்பாடுகள், மன்றத்தினுடைய செயல்பாடுகள் பற்றி சொல்ல வருகிறார். ஐயா அவர்களே, அவரை அறிமுகப்படுத்தி நீங்கள் அவரை ஊக்குவிக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
சார் சார் சரியா புரியலங்க. கேட்கல.
அதாவது கிருஷ்ணன் ஐயா அவர்கள் பேசுறதாங்க. கிருஷ்ணன்,
கிருஷ்ணகுமார் பத்தி.
ஆமா, அவர்கள் பேசுறதா நிகழ்ச்சி.
ஆ ஆ ஓகே, ஓகே, ஓகே.
ஆமா.
ஓகே. ஒரு 2, 3 ஓகே. கிருஷ்ணகுமார் அதாவது எங்களோட அமைப்புல பார்த்தீங்கன்னா, நெறைய டிபார்ட்மெண்ட் வச்சு தான் நாங்க நடத்திட்டு இருக்கோம். எங்களோட நோக்கமும், எங்களோட துறையும் அதுக்கேத்த மாரி தான் வச்சிருக்கோங்க. ஒண்ணு வந்து தமிழ் துறை, அடுத்து வந்து தொழில்நுட்பத்துறை, அடுத்து பொது மக்கள் தொடர்பு. அது மாரி வந்து ஒரு 4, 5 கலை விளையாட்டுத்துறை இது மாரி வந்து 4 டிபார்ட்மெண்ட்டா வச்சிருக்கோம். 4 துறைய வச்சு துணை செயலாளர்கள் வச்சு நடத்திட்டு இருக்கோங்க. இதுல வந்து முக்கியமான பணிங்கிறது வந்து தமிழ் மொழி வளர்ச்சியா தான் இருக்கு. அதுல வந்து கிருஷ்ணகுமார் அவர்கள் மதுரையை சேர்ந்தவர் தான். அவரு வந்து தமிழ் துறையோட துணை செயலாளரா தான் இருக்காரு.
அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பெல்ஜியம் தமிழ் சங்கம் ஆரம்பிக்கும் போது அவர் தான் தலைவராக இருந்தார். அடுத்து வந்து இப்போதைக்கு வந்து தமிழ் மொழி வளர்ப்புக்கான செயலாளராக இருக்கார். அதே மாதிரி மாணிக்கம் அவர் வந்து பொருளாளராக இருந்தார். இப்போ வந்து இப்போ தொழில்நுட்பத்துக்கான செயலாளராக இருக்கார். இது எங்களோட அமைப்பு எப்படி வச்சிருக்கோம்னா, எல்லாரும் எல்லா வேலையும் செய்யணும், எல்லா பொசிஷன்லையும் இருக்கணும். அப்பதான் வந்து இந்த நான் இந்த வேலை தான் செய்வேன் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறத ஒரு பொது நோக்கோட ஒரு டெமோக்ராட்டிக்காக இருக்கணுன்ற மாதிரி தான் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணோம். கிருஷ்ணான்றவர் முதல் தலைவராக இருந்தவர் தமிழ் மொழிக்கான இதை வந்து தமிழ் வர்ச்சுவல் அகாடமியோட பேசி மக்களை குழந்தைங்க கிட்ட பேசி கோஆர்டினேட் பண்ணி எல்லாமே எடுத்து அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி மாணிக்கம் பொருளாளராக இருந்து இப்போ வந்து அவர் வந்து இப்போ எங்களோட பெல்ஜியம் தமிழ் சங்கம் நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா வெப்சைட் வருது. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா ஐடி ரிலேட்டட் ஒர்க்லாம் இப்போ மாணிக்கம் ரங்கசாமி பார்த்துட்டு இருக்காரு. அடுத்து சந்தோஷ்னு இன்னொரு பையன் இருக்காரு. அவர் வந்து மக்கள் தொடர்பு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பேசுனீங்க, ஏதாச்சும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலோ இல்லை இமெயில் அனுப்பிச்சாலோ ரெஸ்பான்ஸ் வருது பெல்ஜியம் தமிழ் சங்கம்லேருந்து வர்றது வந்து சந்தோஷ் கிட்ட தான். இதுக்கு முன்னாடி நானும் தினேஷும் தான் மக்கள் தொடர்பாக இருந்தோம். இப்போ வந்து சந்தோஷ் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து கலை அறிவியல் கலாச்சாரம்ன்றதை வந்து மயில்வாகனன் அப்படின்றவர் பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து செயலாளராக போன வருஷம் இருந்தார், போன 2 டேர்ம். இந்த வருஷம் வந்து இதாக இருக்காரு. ஸோ நாங்கள் ஒரு இன்னும் இதை தவிர எங்ககிட்ட வந்து பிரவீன் அப்படின்ற ஒரு நண்பர், அவரும் வந்து இருக்காரு, ஜோதிகுமார் இருக்காரு. இது மாதிரி நாங்கள் வந்து ஒரு 10 பேர் கொண்ட நண்பர் வந்து இதில் வந்து சேர்ந்து எல்லாம் சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். இது இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷனாக நடத்துறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் ஒரு குழுவாக ஒரு ஆர்கனைசேஷனாக எடுத்து பண்ணுறோன்றது வந்து உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமையாகவும் கர்வமாகவும் இருக்குது. அதை தவிர ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, குபேந்திரன் ஐயா பற்றி சொல்லணும். ஐயா வந்து பேசுறதை பார்த்தா நாங்கள் காலேஜ்லையும் ஸ்கூல்லையும் உட்காந்து தமிழ் கிளாஸில் உட்காந்து கேட்ட ஞாபகம் வந்துருச்சு சார் பேசுறது. நீங்க எவ்வளோ இன்ஸ்பிரேஷனலாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப புல்லரிக்கிற விஷயமா இருக்கு. ரொம்ப நன்றி. நீங்க அடுத்த மாசம் நீங்க வந்து ஓய்வு பெறீங்கன்னும் போது காலேஜுக்கு நிஜமாவே இப்படி ஒரு ப்ரொஃபஸர் வந்து வெளில போறதுங்கிறது வந்து ஒரு பெரிய இழப்பா இருக்குன்ற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். அடுத்து வரவங்களுக்கு உங்களோட இடத்த நிரப்புறது ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா இருக்க போகுது. நிஜமாவே பெல்ஜியம் தமிழ் சங்கம் சார்பா உங்களுக்கு வந்து நாங்க இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு மரியாதை செஞ்சிருப்போம். இவங்க முதல்வர் சொல்ற மாதிரி இங்கேருந்து உங்களை வந்து வாழ்த்தி வணங்குறோம். ரொம்ப பெரிய விஷயம். எல்லாரும் ஒரு பெரிய பலத்தை கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயாக்கு.
ரொம்ப நன்றி. சொல்லுங்க.
எங்க மாணவர்கள் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நான் அவங்க கேட்குற கேள்விக்கு கொஞ்சம் பதில் சொல்லி அவங்கள தெளிவுபடுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா. Sure, sure. Yeah.
Rajesh, first year BBA.
Okay.
ஐயா வணக்கம். என்னோட கேள்வி என்னன்னா, அங்க இருக்கிற உணவு பழக்கம், அப்புறம் கலாச்சாரம், அந்த பீப்பிளுடைய மனநிலை, அது எப்படி இருக்கு?
சொல்லுங்க ராஜேஷ்.
இங்க இருக்கிற பீப்பிளுக்கும் தமிழர்களுக்கும் அவங்களுக்கும் அங்க உள்ள மக்களுக்கும் எப்படி வேறுபாடு இருக்கு அப்படின்னு நீங்க எதை பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் உணவு பத்தி பேசிருவோம். உணவுன்றது பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எல்லா சாப்பாடுமே வந்து பச்சையா சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்க வந்து சாலட்ஸ் மாரி சாப்பிடுவாங்க. இப்ப இலைதழைகள வந்து சாப்பிடுறது, கேரட்ட வந்து துருவி சாப்பிடுறது, அந்த மாரி நெறைய சாப்பிடுவாங்க. அவங்களோட சாண்ட்விச்சஸ் மாரி சாப்பிடுவாங்க. சீஸ் நெறைய எடுத்துப்பாங்க. மீட் வந்து எப்படி இருக்கும்னா, ப்ராசஸ்ட் மீட் எடுத்து சாப்பிடுவாங்க. ஓகே. இவங்கள பொறுத்த லெவல்ல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ராவா சாப்பிடுறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ ஹெல்த்தின்ற மாரி அவங்க யோசிச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது அவங்களோட இது. அ அத தவிர அவங்களோட முக்கியமானது வந்து இங்க வந்து ஃப்ரைஸ் நம்ம நீங்க KFCயோ, மெக்டியோ போனீங்கன்னா ஃப்ரைஸ் சாப்பிடுறீங்க இல்லையா? அத ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது பெல்ஜியம். ஆக்சுவலா வெளியில வந்து பிரெஞ்ச் ஃப்ரைஸ்ன்னு சொல்லிர்றாங்க. உண்மையிலேயே பெல்ஜியன்ஸ் தான் வந்து ஃப்ரைஸ இது பண்ணாங்க. இங்க இந்த ஊர்ல வந்து ஏதோ ஒரு கடையில போய் எனக்கு பிரெஞ்ச் ஃப்ரைஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா, அவங்கலாம் கொஞ்சம் கோவப்பட்டுருவாங்க. "நாங்க கண்டுபிடிச்சத நீங்க என்ன பிரெஞ்ச் ஃப்ரைஸ்ன்னு சொல்றீங்க?" அப்படின்ற மாரி. ஸோ ஃப்ரைஸ் வந்து ரொம்ப இதா இருக்கும். அத தவிர வந்து வாஃபிள்ஸ் இப்ப நம்ம ஊர்லயே நெறைய வந்துருச்சு. வாஃபிள்ஸ் ரொம்ப ஃபேமஸ் இங்க. டிஃபரண்ட் டைப்ஸ் இருக்கும். ஃப்ளேவர்ட் வாஃபிள்ஸ்லாம் நெறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் எங்களுக்கு நாங்க வந்த புதுசுல ரொம்ப கஷ்டப்பட்டது வந்து பிரெட் சாண்ட்விச்சஸ் வந்து பிரெட்டுக்கு நடுவுல வச்சு குடுக்கும்போது நான் சாப்பிடுறது அதெல்லாம் பச்சையா தான் இருக்கும். இலை அந்த சாலட்ஸ் எல்லாம் பச்சையா இருக்கும். நம்ம எல்லாம் வந்து சமைச்சு சாப்பிடுறவங்க. அவங்க நெறைய பச்சையா சாப்பிடுறவங்க. ஸோ அந்த மாரி இருக்கும். அசைவம், சைவ மக்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். இப்பயாச்சும் வந்து கொஞ்சம் நெறையா அ அ சைவ ரிலேட்டட் சாப்பாடுலாம் கிடைக்குது. நாங்க வந்த புதுசுலலாம் சைவம்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாவும், குறைவாவும் தான் இருந்தது சாப்பாடு விஷயத்துல. அடுத்து கலாச்சாரம் பத்தி கேட்டீங்க. அ இந்த ஊரோட கலாச்சாரமும், நம்ம ஊரோட கலாச்சாரமும் நெறைய வித்தியாசம் இருக்கு. அது நம்ம பாக்குற மாரி தான். நம்மளோட கலாச்சாரம்ன்றது நம்ம குடும்பம், எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். அப்பா, அம்மா இந்த மாரி தாத்தா, பாட்டின்ற மாரி இருக்கும். இவங்க வந்து ரொம்ப நம்ம கூட்டு குடும்பமா இருந்தோம் இல்லையா? இவங்க இதெல்லாம் வந்து எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலியா தான் இருக்காங்க. அப்பா, அம்மா, குழந்தைங்களே ஒரு சர்டன் ஏஜுக்கு மேல அவங்க தனியா போயிடுவாங்க. அவங்க தனியா இருந்து அவங்க இண்டிபெண்டன்ட்டா இருக்கணும். நான் வந்து எனக்குன்னு ஃப்ரீடம் இருக்கணும். அந்த மாரி தான் யோசிப்பாங்க.
அதுக்குரிய அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் நிறையாவே இருக்கு. அதை பற்றி பேசணும்னா அது நிறைய பெரிய டாப்பிக்காக போகும்.
பரவாயில்லாம இருக்கு.
ஸோ அது இவங்களோட கலாச்சாரம், இவங்களோட இதை, அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறது நல்லது. இது நம்மளோட கலாச்சாரம். நம்ம வந்து ஒரு அப்பா அம்மா குழந்தைங்கன்னா எல்லாம் சேர்ந்து தான் இருப்போம்.
வினோத்தோட சொல்ல சொல்லிட்டாரு ஆல்ரெடி.
நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுறது வந்து எப்பவுமே அந்த மாதிரி. ஸோ இது நம்மளோட கலாச்சாரம், இது நம்மளோட இது, அது நம்மளோட ஸ்ட்ரென்த். வேற ஏதாச்சும் ராஜேஷ், உங்க கேள்விக்கு ஆன்சர் இருந்ததா? கிடைச்சதா?
கிடைச்சிருச்சுன்னு சொல்றோம்.
ஆ
டேய், உன் மூஞ்சி பார்க்க சொன்னேன்.
ஆ சொல்லுங்க. ஆ கேக்குது கேக்குது.
காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
தமிழ் சங்கத்துக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம். மூன்று எழுத்துல ஆரம்பிச்சு மூன்று எழுத்துலேயே முடிச்சிடுறேன். மூன்று எழுத்துக்கு சொந்தக்காரங்க தானே நம்ம.
<laughs>
நம்ம என்னைக்குமே மூன்று எழுத்து சொந்தக்காரங்க தான்.
Correct correct.
இந்த கல்லூரிக்கு, நம்ம தமிழ்ச் சங்கத்துக்கு அனுமதி வழங்கிய கல்லூரியின் செயலாளர், தலைவர், பொருளாளர் மற்றும் நிர்வாகக் குழுவிற்கும் மற்றும் தமிழ் துறையை சார்ந்த தலைவருக்கும் தமிழ்துறை பேராசிரியருக்கும் தமிழ் துறைக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும் எனது பிபிஏ துறையின் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் எனது ஆசிரியர் மக்களுக்கும், எப்பயும் நாங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் தமிழ் துறைக்கு நாங்கள் கூடயே தான் இருக்கிறோம். அதை நாங்கள் என்றும் என் தமிழ் மொழி என்பது என்ற காட்டியும் நாங்கள் உங்களுக்கு இறுதி வரை உறுதியாக தான் இருப்போம். அதேபோல் நீங்கள் உங்கள் இருவருக்கும் முதற்கண் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் சொன்னீர்கள், ஐயா அவர்களுக்கு தமிழ் சங்கத்தின் சார்பாக அவர் ரிட்டையர்ட் ஆன நாள் நம் சார்பாக அவருக்கு மரியாதை செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பெல்ஜியம் தமிழ் சங்கம் சார்பாக அவருக்கு மரியாதை செய்யப்படும். குறிப்பாக சொல்லப்போனால் பெல்ஜியம் தமிழ்ச்சங்கம் வந்து அவங்க ரெண்டு பேருமே சொல்லலை, உலக தமிழ்ச்சங்கத்தோட இணைப்பில் இருக்கு. அதே மாதிரி மதுரை நாட்டுப்புற கலைஞர் ஆராய்ச்சி நிறுவன மையத்துடனும் அவர்கள் டையப்பில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல நிறுவனங்களுடன் பல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு பணமும் யாருகிட்டையும் எதிர்பார்க்காமல் அவர்கள் சொன்னது போல் தொண்டு நிறுவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல் மும்மூர்த்திகளாக விளங்கி கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர்களையும் சொல்லிவிட்டார்கள்.
மாணிக்கம் ரங்கசாமி, கிருஷ்ணகுமார் மற்றும் சந்தோஷ் அவர்கள்.
11:50.
இவர்கள் எல்லாம் இப்போ 12ஆம் தேதிக்கான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே வந்து மிகப்பெரிய நிகழ்ச்சி நடக்க போது அதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி வாழ்த்து வரையில் வெற்றி பெற அனைவரின் சார்பாக வாழ்த்துகிறோம். நீங்கள் அந்த லிங்கை போட்டு விடுங்கள், எங்கள் மாணவருக்கு நான் அனுப்புகிறேன், அவர்களும் பார்த்துக் கொள்வார்கள் நம்ம நிகழ்ச்சி எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கலந்து கொண்ட இருவருக்கும் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் தமிழ் சொந்தம் அனைவருக்கும் பெல்ஜியம் சார்பாகவும் மதுரை மக்கள் சார்பும் சௌராஷ்டிரா கல்லூரி தமிழ்துறை சார்பும் எனது சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ் 3 எழுத்து, முதல் எழுத்து 3, எனது அம்மா பெற்ற அம்மாவும் 3, அப்பாவும் 3, அண்ணனும் 3, தம்பியும் 3, நட்பும் 3, பாசமும் 3, உறவும் 3. இதை கலந்த அனைத்து சொந்தங்களுக்கும் எல்லா 3 எழுத்து பாசம் நிறைந்த நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி என்ற 3 எழுத்துடன் நன்றி, நன்றி, நன்றி.
மாணவ செல்வங்களே, உங்களுடைய உணவு இடைவேளை நெருங்கி கொண்டிருக்கிறது தெரியும். இருந்தாலும் கிருஷ்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நம்மை நெறிப்படுத்துவார். ஒரு சில மணித்துளிகள் அவர் பேசுவதற்கு மாணவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது வந்து உணவு நேரம்
இல்ல ஐயா கிருஷ்ணா அவங்களால வந்து ஜாயின் பண்ண முடியலையா?
அப்படிங்களா?
அவர் இல்ல. ஆமா.
சரி, அப்போ அன்பு மாணவர்களே, அடுத்த ஒரு சந்திப்பில் கிருஷ்ணன் பேசுவார். இன்றைக்கு ஒரு மீண்டும் சொல்கிறேன், வரலாற்று நிகழ்வு என்றே சொல்லலாம். ஏனென்றால் நாம் இங்கிருந்து பெல்ஜியத்திற்கு சென்று அவர்களை சந்திக்க வேண்டும் என்றால் லேசில் நடக்கக்கூடிய காரியமா? நிச்சயமாக இல்லை. அவர்கள் அனைவரையும் இங்கு அழைத்து வந்து பேச வேண்டுமானால் அதுவும் எளிதான காரியமா? இல்லை. அவரவர் இடத்தில் இருந்து கொண்டு தொழில்நுட்பத்தின் காரணமாக நாம் கலந்துரையாடல் செய்திருக்கிறோம். அன்பு மாணவ செல்வங்களே, நம்முடைய முதல்வர் சொன்னது போன்றே எல்லா இயக்கத்தோடும் உலகத் தமிழ் அனைத்து சங்கத்தோடும் நாம் இணைந்திருப்போம். மீண்டும் அவர்கள் வருவார்கள், நம்மை நெறிப்படுத்துவார்கள். இந்த இனிய தருணத்தில் வேறு யாராவது பேச வேண்டும் என்றால் பேசலாம், ஏதாவது ஐயம் தான் கேட்கலாம். இது ஒரு அரிய வாய்ப்பு. பெண்கள் சார்பாக யாராவது கேட்டால் நல்லா இருக்குமா? ஃபீட்பேக், இப்போ ஃபீட்பேக் கேட்போம். பயனாளிகள் கூற்று எப்படி இருந்தது என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஒரு செயல் செய்கிறோம் என்றால் அது சிறந்ததா இல்லையா, நன்றாக இருக்கிறதா எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். இப்படி இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்றவங்க வந்து சொல்லலாம். உங்களுக்குள் யாராவது ஒருவர் பயனாளிகள் கூற்று எனப்படுகின்ற ஃபீட்பேக்.
யாரு யாருமே இல்லையா? எப்படி நடந்துச்சுனாலும் சொல்லு. ஆதி வாயா, விஷ்ணு, ஆதி விஷ்ணு வா. என்ன வகுப்பறையில் நல்ல சிறந்த மாணவன், நல்லா பேசுவான் சார். ஆனால் இங்கே வந்து உங்களெல்லாம் பார்த்த உடனே யோசிக்கிறாப்ல என்ன பேசுறது.
ஓகே.
தம்பி, நிகழ்வு எப்படி இருந்தது? நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் எப்படி வழிகாட்டினார்கள், எப்படி பயன்படும்? அடுத்த நன்றி உரைக்கு போயிடுவோம். இதான் சொல்லு, எப்படி இருந்து சொல்லு. பாய், இங்க வாய். உட்கார்,
Sir, good morning.
காலை வணக்கம் சொல்லுங்க.
ஆக்சுவலாக எனக்கு பெல்ஜியமில் இப்படி ஒரு தமிழ் சங்கம் இருக்கிறது இன்னைக்கு தான் தெரியும். கொஞ்சம் நிறையாவே கற்றுக்கிட்டேன்.
கொஞ்சம் சத்தமாக பேசுவா, வகுப்பறையில் பேசலாம், அந்த மாதிரி பேசு.
சரி, பசங்க அப்படின்றதுனால கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
நீங்க பயப்படலாம் தேவையில்ல. உங்க கூட இருக்கிற நான் உங்க கூட ஒரு குடும்ப நண்பர் மாதிரி பேசுனீங்கன்னா ஈஸியா இருக்கும். அதனால நீங்க ஃப்ரீயா பேசுங்க. ஒன்றும் நாங்களும் உங்களை மாதிரி இருந்தா நாங்களும் இங்க வந்தவங்க. அதனால நீங்க ரொம்ப இதெல்லாம் இல்லை, கேஷுவலா பேசலாம்.
இது நிறைய நிறைய கற்றுக்கிட்டேன் இன்னைக்கு. இந்த மாதிரி ஆட்கள் பெல்ஜியமில் இருந்து தமிழை வளர்க்குறீங்க அப்படின்றத நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். Thank you. நிறையா பண்ணுங்கள், இதே மாதிரி பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்சால் ஃப்யூச்சரில் நாங்களும் பண்ணுவோம். Thank you sir.
வேறு யாராவது மகளிர் சார்பா?
கேர்ள்ஸ் யாராவது சொல்லி முடிச்சிருங்க. யாரோ ஒரு கேர்ள்ஸ் சொல்லி முடியும், அம்மா பேசி முடிக்கட்டும்.
மதுமிதா வாமா, மதுமிதா நல்லா பேச.
ஏய், நம்ம பிபி யார் இருக்கா கேர்ள்ஸ்?
வேறு யாரு? பத்மா வழக்கம் போல வாமா, நீ வாமா. வாங்க பேசுங்க, உங்கள் மனதில் உள்ளதை சொல்லுங்க. அப்போ தான் அடுத்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு மிக எளிதாக இருக்கும்.
வணக்கம் சார். வணக்கம் சார். என்னோட பேர் பத்மா. இந்த பெல்ஜியம் தமிழ் சங்கம் மூலமாக பெல்ஜியமில் இருக்கிறவங்க தமிழர்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய கருத்தரங்கம் மூலமாக மாணவர்களுக்கு பயன்படுற மாதிரி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இது மூலமாக நாங்கள் நிறையா தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார்.
எங்க துறைன்னு சொல்ல வேண்டியதானே.
மாணவ செல்வங்களே, தயக்கம் கூடாது. இங்கிருந்து பேசுறீங்க போல தயங்குறீங்களே, யாரும் இல்லாத.